பேரா கிரீக் அருகே கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலையில் மிகவும் ஆபத்தான முறையில் பேருந்தை ஓட்டிச் சென்ற ஓட்டுநர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். 36 வயது அவ்வாடவரின் செயல் வீடியோவில் பதிவாகி வைரலானதை அடுத்து அவர் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதை கொன்சோர்டியம் இ முத்தியாரா பேருந்து நிறுவனம் உறுதிப்படுத்தியது. அந்நிறுவனத்தில் கடந்த ஈராண்டுகளாக பேருந்து ஓட்டுநராக வேலை செய்து வரும் அவ்வாடவருக்கு விளக்கமளிக்க கோரும் கடிதமும் வழங்கப்பட்டுள்ளது. குறுகலான இருவழிச்சாலையின் இரட்டை வெள்ளை கோட்டில் மிகவும் ஆபத்தான முறையில் லாரி ஒன்றை பேருந்து முந்திச் செல்லும் வீடியோ முன்னதாக டிக்டாக்கில் வைரலானது. அதை பார்த்து தாமே அதிர்ச்சி அடைந்ததாக கூறிய இ முத்தியாரா பேருந்து நிறுவனத்தின் தலைவர் சே இப்ராஹிம் சே இஸ்மாயில் விபத்தை தவிர்க்கும் நோக்கில் லாரி ஓட்டுநர் அனுசரணையாக நடந்து கொண்டதற்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். பயணிகளின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படாமல் நடந்து கொள்ளும் ஓட்டுநர்களிடம் அனுசரணை காட்டப்படாது. அவர்களை உடனடியாக வேலையை விட்டு நீக்கவும் தயங்க மாட்டோம் என்றார் அவர். பொதுமக்களின் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால் இந்நேரமும் நிதானமாக பேருந்தை ஓட்ட வேண்டுமென அவர்களுக்கு அறிவுறுத்தி வந்துள்ளோம். எனவே பயணத்தின் போது இதுபோன்று எல்லை மீறும் ஓட்டுநர்களை பயணிகள் வீடியோ எடுப்பதை வரவேற்பதாகவும் சே இப்ராஹிம் சொன்னார். அச்சம்பவம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்காக அந்நபர் கெரிக் போலீசால் அழைக்கப்பட்டிருப்பதாக அறியப்படுகிறது. ஜோஹர் இஸ்கண்டார் புத்ரியில் நிசான் GTR ரக ஸ்போர்ட்ஸ் கார் கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டதில் அதன் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கம்போங் சுங்காய் மலாயு ரவுண்டபட் வளைவில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்தது. 41 வயது அந்த உள்ளூர் ஆடவர் சம்பவத்தின் போது புத்ரி ஹார்பரிலிருந்து கிளாங் பாத்தா நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது ரவுண்டபட் வளைவில் கார் திடீரென தடம் புரண்டதில் தலையிலும் கால்களிலும் படுகாயமடைந்து அங்கேயே அவர் உயிரிழந்தார். உடனிருந்த 36 வயது உள்ளூர் ஆடவர் சிராய்ப்பு காயங்களுக்கு ஆளானதாக இஸ்கண்டார் புத்ரி மாவட்ட போலீஸ் தலைவர் உதவி கமிஷனர் எம் குமரேசன் கூறினார். 1987 சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அவ்விபத்து விசாரிக்கப்படுகிறது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
தலையில் ஹெல்மெட் அணியாத காரணத்தால் போலீஸ் கடிந்து கொண்டதால் அதிருப்தி அடைந்த இரு ஆடவர்கள் சிலாங்கூர் செர்டாங் போலீஸ் நிலையத்தில் பூச்சாடியை தூக்கி எறிந்து சென்றுள்ளனர். அச்சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை காலை 6:30 மணி அளவில் நிகழ்ந்தது. திடீரென மோட்டார் சைக்கிளில் வந்திறங்கிய இருவரிடம் அங்கு பணியில் இருந்த போலீசார் விவரம் கேட்டிருக்கிறார். ஆனால் போதையில் இருந்ததாக நம்பப்படும் அவர்கள் பூச்சாடியை வேலி அருகே வீசிவிட்டு விருட்டென தப்பியோடினர். அவர்கள் முன்னதாக அதிகாலை 2:30 மணிக்கு செர்டாங் போலீஸ் நிலையம் அருகே சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் தலையில் ஹெல்மெட் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் சுற்றிய ஆடவர்கள் என தெரிய வந்தது. ஹெல்மெட் அணியாததால் போலீசார் எச்சரிக்கையாக பேசியதை மனதில் வைத்துத்தான் அவ்விருவரும் பூச்சாடியை வீசிவிட்டு சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அவர்களை அடையாளம் காணும் முயற்சியில் இறங்கியுள்ள போலீஸ் சதிநாச வேலையில் ஈடுபட்டதற்காக குற்றவியல் சட்டத்தின் 427வது பிரிவின் கீழ் அச்சம்பவத்தை விசாரிக்கிறது. சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் செர்டாங் போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொண்டு உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பிளஸ் நெடுஞ்சாலையின் தஞ்சோங் மாலிம் RNR பகுதியில் போலீசுக்கும் குற்றவாளிக்கும் இடையில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் உள்ளூர் ஆடவர்களான இருவரை போலீசார் சுட்டு வீழ்த்தினர். சந்தேகத்திற்கிடமான புரோட்டோன் வாஜா காரை போலீசார் பின்தொடர்ந்து சென்ற போது சனிக்கிழமை இரவு 11:30 மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. காரில் இருந்தவர்கள் தாங்கள் பின் தொடரப்படுவதை உணர்ந்து பிளஸ் நெடுஞ்சாலையின் வடக்கே போகும் பாதையில் நுழைந்து தப்பியோட முயன்றனர். விடாது துரத்திச் சென்ற போலீஸ் தஞ்சோங் மாலிம் RNRஇல் அக்காரை சுற்றி வளைத்து நிறுத்திய போது அவர்கள் போலீசாரை நோக்கி பலமுறை துப்பாக்கியால் சுட்டனர். இதனால் தங்களை தற்காத்துக் கொள்ளும் பொருட்டு போலீசாரும் பதில் தாக்குதல் நடத்தியதில் காரில் இருந்த இருவரும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ ஹுசைன் ஒமர் கான் கூறினார். கொல்லப்பட்ட இருவரில் ஒருவன் ஏற்கனவே 23 குற்றப்பதிவுகளை கொண்டிருப்பதோடு 6 வழக்குகள் தொடர்பில் போலீசாரால் தேடப்பட்டு வந்தவனாவான். இன்னொருவன் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. 1960ஆம் ஆண்டு சுடு ஆயுதங்கள் சட்டம், குற்றவியல் சட்டம் ஆகியவற்றின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. பினாங்கு ஜெலுத்தோங்கில் பூனை சாக்கு பையில் கட்டப்பட்டு ஆற்றில் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக ஓர் ஆடவர் கைதாகியுள்ளார். பொதுமக்கள் கொடுத்த தகவலை அடுத்து போலீஸ் வேவு பார்த்ததில் 40 வயது மதிக்கத்தக்க அந்நபர் வெள்ளிக்கிழமையன்று கைதானார். விலங்குகள் நலச்சட்டத்தின் 29வது பிரிவின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதை தீமோர் லாவுட் போலீஸ் தலைவர் ரஸ்லான் அப்துல் ஹமீத் உறுதிப்படுத்தினார். பொதுமக்களில் சிலர் கட்டப்பட்ட சாக்கு பையொன்றை ஆற்றில் இருந்து வெளியே எடுப்பதும் அவிழ்த்து பார்த்தால் அதனுள் பூனை செத்துப்போய் கிடப்பதும் முன்னதாக வைரலான வீடியோவில் தெரிந்தது.
அப்படி அங்கு நடப்பது இது முதன்முறையல்ல. ஏற்கனவே சில தடவை அது போன்று பூனைகள் சாக்கு பைகளில் கட்டப்பட்டு ஆற்றில் வீசப்பட்டதாக தங்களுக்கு புகார் கிடைத்ததாக மலேசிய விலங்குகள் நலச்சங்கம் கூறியிருந்தது. முந்தைய சம்பவங்களை நேரில் பார்த்த சாட்சிகள் இல்லை. ஆனால் ஆக கடைசி சம்பவத்தை நேரில் பார்த்தவர் இருப்பதால் இம்முறை சந்தேக நபர் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என அச்சங்கத்தின் தலைவர் ஆனி டிவி அண்டிகா வலியுறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆசியாவின் மிக பெரும் கோடீஸ்வரர் பட்டத்தை முகேஷ் அம்பானியிடமிருந்து மீண்டும் கைப்பற்றியுள்ளார் Gautam Adani. அதானி குழுமத்தின் தலைவரான அவர் ப்ளூம்பர்க் வெளியிட்டுள்ள கோடீஸ்வரர்கள் பட்டியலில் $111 பில்லியன் சொத்து மதிப்புடன் முதலிடத்தை பிடித்துள்ளார். ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவரான அம்பானி $109 பில்லியன் சொத்துக்களுடன் இரண்டாம் இடத்திற்கு பின்தள்ளப்பட்டார். கடந்த சில நாட்களாக அடானி குழுமத்தின் அனைத்து நிறுவனங்களின் பங்குகளும் கணிசமாக உயர்ந்த போதே அம்பானியை அடானி முந்தப்போவது ஏறக்குறைய கணிக்கப்பட்டுவிட்டது. 1988இல் ஒரு பொருள் வர்த்தக நிறுவனமாக தொடங்கப்பட்ட அடானி இன்று இந்தியாவின் மிகப்பெரிய துறைமுக பன்னாட்டு நிறுவனமாக வளர்ந்து நிற்கிறது. தளவாடங்கள், ரியல் எஸ்டேட், நிதி சேவைகள், பாதுகாப்பு, வேளாண் வணிகம், விண்வெளி உள்ளிட்ட துறைகளில் 50 நாடுகளில் 70 இடங்களில் அமோகமாக செயல்பட்டு வருகிறது. நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகவிருப்பதாக தேர்தலுக்கு பிந்திய பெரும்பாலான கருத்து கணிப்புகள் அறிவித்த நாளன்றே அடானியின் முதலிடம் குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அடானியும் அம்பானியும் மோடியின் நெருங்கிய தொழிலதிபர் நண்பர்கள் ஆவர். பங்குச் சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் அடிக்கடி மாறும் என்பதால் கோடீஸ்வரர்கள் பட்டியலில் முதல் இரு இடங்கள் விரைவில் இடம் மாறவும் வாய்ப்புண்டு.